வணக்கம் நண்பர்களே. தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுவின் அரசியல் வரலாறு குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அமைச்சர் சேகர்பாபு தனது அரசியல் வாழ்க்கையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தொடங்கினார். அக்கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளராகவும் அவர் பணிபுரிந்தார். 2001 இல் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார் சேகர்பாபு. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சற்குணபாண்டியனை 27,332 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார். 2006 இல் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் இதே தொகுதியில் இரண்டாவது முறையாக அதிமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார் சேகர்பாபு. இத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் மனோகரை 18,063 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றார். இந்நிலையில் அதிமுகவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2011 இல் அக்கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். திமுகவில் இணைவதற்காக தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த சேகர்பாபுக்கு அதே ஆண்டில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் சீட்டு வழங்கியது திராவிட முன்னேற்றக் கழகம். ஆனால் இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றிவேலிடம் 31,255 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இதையடுத்து 2016 இல் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் துறைமுகம் சட்டப்பேரவை தொகுதியில் திமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார் சேகர்பாபு. இந்த தேர்தலில் அதிமுக வேட்பாளர் சீனிவாசனை விட 4,836 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார். 2021 இல் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட சேகர்பாபு இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வினோஜ் செல்வத்தை விட 27,274 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். 2021 இல் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்த நிலையில் தமிழக இந்து அறநிலையத்துறை அமைச்சராக சிறப்பாக பணிபுரிந்து அனைவரின் பாராட்டுகளையும் பெற்று வருகிறார் அமைச்சர் பி.கே. சேகர்பாபு.